Hello friends, Akil real estate, நான் உங்கள் அருண் பிரசங்கன். இன்னைக்கு புதுசாக ஒரு இடம் பார்க்க வந்திருக்குது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாட்டாக்குறிச்சியிலங்க. ஒரு அருமையான இடம். இது வந்து மொத்தம் இருபத்தாறு ஏக்கருங்க. ரெண்டு ஏக்கருக்கு மேலே நீங்கள் எத்தனை ஏக்கர்னா பிரித்து வாங்கிக்கலாம். பார்ட்டி வந்து ஏக்கருக்கு வந்து நாற்பது லட்ச ரூபா கேட்குறாப்புல, சென்ட்டுக்கு நாற்பதாயிரம் ரூபா கேட்குறாரு. ரெண்டு ஏக்கருக்கு மேலே எத்தனை ஏக்கரும் பிரித்து வாங்கிக்கலாம். அந்த இருக்கு பாருங்கள், இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம். விளையாட்டு அரங்கம் வேலை நடந்துட்டு பாருங்க. நான் போன வீடியோ போட்டு கொஞ்சம் கொஞ்சம் வேலை நடந்திருந்து, இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது பர்சன்டேஜ் வேலை ஃபினிஷ் ஆகிட்டு அந்த இடத்துல மிக அருகாமையிலங்க அடுத்த கீழ்ப்புறம். இது நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட வாங்கி போடலாம். இல்லை ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கணும்னா அந்த பக்கம் பாருங்கள், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. ஒருத்தர் ரெண்டு மூணு ஏக்கர் எடுத்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்காரு. அந்த பக்கம் அதே மாதிரி தென்னந்தோப்பு இருக்குது. இப்படி இந்த இடம் பார்த்தீங்கன்னா இருபது அடி ரோட்டு மேலே இருக்குது. நம்ம கார் இருக்குது பாருங்கள். வழிப்பாதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இடத்து வரைக்கும் நீங்கள் வந்து வண்டியிலே வந்துக்கலாம். பின்னாடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக க்ரோத் இருக்கும். ஏன்னா அந்த ஸ்டேடியம் வேலை முடிஞ்சோடனே அதை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆர்டி ஆஃபீஸுக்கு இடம் வாங்கி போட்டிருக்காங்க. அதோட அருகாமையிலே அடிக்கல் நாட்டினாங்க மெடிக்கல் காலேஜுக்கு. அது எந்த அளவுக்கு நடைபெற்றிருக்குன்னு தெரியல. பட் ஆனால் அதுக்கும் வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால் அதி விரைவில் வந்து கண்டிப்பாக டெவலப்மெண்ட் ஏரியா தான். நீங்கள் எப்படியும் உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு லாபம் இருக்கும். அதனால் க்ரோத் இருக்கும். கண்டிப்பாக அந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு ஏக்கருக்கு மேலே எத்தனை ஏக்கர் வாங்கி தரேன். அவர் நாற்பது லட்சம் கேட்காரு ஏக்கருக்கு. வாங்க, நம்ம டேரெக்டாக பார்ட்டி தாங்க. பார்ட்டி தான் வீடியோ போடுவோம். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேன். இடம் தேவைன்னா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.